2026 சட்டமன்ற தேர்தல் தமிழகத்தில் அதிமுக அமோக வெற்றி, லயோலா கல்லூரி வெளியிட்டு அதிரடி கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, நம்ம அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி வாகை சூடியே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி அதற்குரிய வேலைப்பாடுகளை மிக தீவிரப்படு. இப்ப தற்சமயம் தமிழகத்திலே இன்னும் ஒரு 2-3 மாதங்களில் தேர்தல் என்பது வரப்போகிறது. அதாவது 3 மாதங்களில் கம்பல்சரி தேர்தல் என்பது வந்துவிடும். அதன் காரணமாக ஒவ்வொரு நிறுவனங்களுமே கருத்து கணிப்புகளை நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கருத்து கணிப்பு முடிவுகள் ஒரு சில சமயம் ஆளும் கட்சிக்கும் அதே போல அநேகம் எதிர்க்கட்சிகளுக்கும் சாதகமாக வரக்கூடிய ஒரு சூழல் என்பதுதான் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 4 முனை போட்டி என்பது இருக்க போகிறது. ஒரு புறத்திலே அதிமுக பாஜக கூட்டணி, மறுபுறத்திலே திமுக காங்கிரஸ் கூட்டணி, அதே போல நாம் தமிழர் கட்சி எப்பொழுதும் போல தனித்து போட்டியிடப் போகிறது. அதே போல தமிழக வெற்றி கழகம் புதிதாக உள்ளே வந்திருக்கிறது. எப்படி பார்த்தாலும் மும்முனை போட்டி என்பது கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பதுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழலில் சென்னை லயோலா கல்லூரியுடைய முன்னாள் மாணவர்கள் 2026 தேர்தலில் முதல்வராக இருக்கக்கூடிய நபர் யார் அப்படின்னு சொல்லி 234 தொகுதியிலும் கருத்து கேட்கக்கூடிய வேலையை கடந்த பிப்ரவரி 5ஆம் தேதி துவங்கியிருக்காங்க. அதே போல 70,992 பேரிடம் நடத்தப்பட்ட அந்த கருத்து கணிப்பு முடிவுகள் முதற்கட்ட ஆய்வு ஜூன் மாதம் 17ஆம் தேதி நிறைவேற்றிருக்கிறது. அப்போதைய கருத்து கணிப்புகள் முடிவின்படி பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் அடுத்த முதல்வராக அதிக வாய்ப்புள்ள தலைவர்களுக்கு என்ற கேள்விக்கு 77.83% பேர் எடப்பாடி பழனிசாமி தற்போது அடுத்து வரக்கூடிய தேர்தலில் முதலமைச்சராகுவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து 73.30% பேர் நமது ஸ்டாலின் அவர்களுக்கும், அதே போல 67.99% பேர் உதயநிதிக்கும், 64.58% பேர் அண்ணாமலைக்கும், 60.58% பேர் விஜய்க்கும் ஆதரவு தெரிவிச்சிருந்தார். இன்றைய அரசியல் சூழலில் மீண்டும் இந்த கருத்து கணிப்பு நடைபெற்றிருக்கிறது. அதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலிடத்திற்கு மறுபடியும் வந்திருக்கிறார். அதாவது ஸ்டாலினை இரண்டாம் இடத்திற்கு தள்ளி இருக்கிறாராம் நமது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அப்படின்னு சொல்லி தகவல் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். லயோலா கல்லூரி மாணவர்கள் நடத்திய அந்த அதிரடியான கருத்து கணிப்பு முடிவுகளை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அடுத்த முதல்வராகக்கூடிய வாய்ப்பு என்பது அதிகமாகவே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி அந்த முன்னாள் மாணவர்கள் நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகள் தற்சமயம் வெளியாகி இருக்கிறது. ஏனென்றால் தமிழகத்திலே நடக்கக்கூடிய பிரச்சனை போதைப் பொருள் பிரச்சனை, அதாவது கஞ்சா பிரச்சனை, இளைஞர்களுடைய அட்டூழியங்கள். சமீபத்தில் கூட பாத்தீங்க அப்படின்னா ஒரு 4 சிறார்கள் சேர்ந்து ஒரு வடமாநில இளைஞரை வெட்டிய சம்பவம் எல்லாம் நம்ம அனைவரும் வீடியோக்களிலே பார்த்திருப்போம். அதே போல திமுக ஒரு சில நல்ல விஷயங்களை செய்தாலுமே ஆனால் தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் அன்றாடம் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை மையப்படுத்தி பார்த்தால் அது அதிமுகவிற்கு சாதகமாக இருக்கிறது. புதிதாக வந்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த 2026 சட்டமன்ற தேர்தலிலே ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையாது. இருந்தாலும் வாக்குகளை பிரிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை விஜய் ஏற்படுத்துவார் என லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்கள் கணித்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.